ஒரு 8 விஷயம் இருக்குங்க. அந்த 8 விஷயத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை விட்டுட்டு ஒரு மாடு வாங்கினாலும் கட்டாயமாக அந்த மாடு லாஸ் ஆயிரும். அந்த 8 விஷயம் என்னன்றதை தெரிஞ்சுட்டு போய் தெளிவாக மாடு வாங்குங்க. உங்கள் மாடு லாபம் வரதை அந்த ஆண்டவனால நினச்சாலும் தடுக்க முடியாது. அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன். நான் உங்கள் வேலவன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக மாடு வாங்க போகிறவங்க, HF மாடாக இருந்தாலும் சரி, ஜெர்சி மாடாக இருந்தாலும் சரி, இந்த 8 விஷயத்தை பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களோட மாடு பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அதேமாதிரி மாட்டு பண்ண வைக்கலாம் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்களோட நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயங்க, மாட்டோட வயசை சரியாக கணக்கிட்டு வாங்குவது. அது எப்படிப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? மோஸ்ட்லி மாட்டோட வயதை பார்த்தீங்கன்னா அதோட பல்லுகளை வச்சு தான் கணக்கு போடுறோம், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது எந்த பல் ரகத்தில் இருக்கிற மாடுப்பா நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்குன்னு பார்க்க போனீங்கன்னா, நமக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 2 பல்லு இல்லைன்னா 4 பல்லு அதிகபட்சம். 6 பல்லு இருக்கிற மாடுலாம் வாங்காதீங்க. ஏன்னா வயதான மாடுகளை வாங்கினீங்கன்னா கட்டாயமாக நீண்ட நாளுக்கு வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால் இந்த முதல் விஷயத்தை கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்க. அப்படின்னா சினை நிலையை உறுதிப்படுத்தாமல் வாங்குவதுங்க. அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு மாடு பார்த்தீங்கன்னா, தம்பி இந்த மாடு பார்த்தீங்கன்னா 20 நாளில் கன்றுன்றோம் அப்படின்னு போயிட்டு ஒரு சந்தையில் பொதுவான இடத்துல ஒரு லாங்கில் இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் போயிட்டு ஒரு மாடை பார்த்து, தம்பி இந்த மாடு பார்த்தீங்கன்னா 20 நாளில் கன்று இன்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வர, உன்ன மடி வந்து கடைசி 5 நாளில் தான் இறங்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு 3 மாதம் 4 மாதம் அந்த மாட்டுக்கு வேஸ்ட்டாக தீனி போட்டுட்டு நஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஏன்னா அப்படி வாங்கக்கூடிய மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். வாங்கிட்டு வந்து நம்ம தீனி போட்டு மேனேஜ் பண்ணி அதுக்கு மேலே கன்று இன்று கறவை கறக்குன்றது நஷ்டப்படக்கூடிய விஷயங்க. அதனால் மாடு பார்த்தீங்கன்னா 9 மாதம் 8 மாதம் சனியா நல்லா தெரிஞ்சவங்கிட்ட வாங்குங்க. ரொம்ப தொலைவில் போய் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது விஷயம். பாலோட அளவை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தம்பி இந்த மாடு 20 லிட்டரு கறக்கும், இந்த மாடு 25 லிட்டரு கறக்கும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் சொல்லுவாங்க. அதை நம்பவே நம்பாதீங்க. மாடு வாங்குறீங்கன்னா ஒரு நல்ல வியாபாரிகிட்ட பழக்க வச்சுக்கோங்க. அப்படி பழக்க வச்சுக்கிற வியாபாரிகிட்ட இருந்து, இங்கே பாருங்க இது மாதிரி மாடு வாங்கிட்டு போகிறேன் உங்களை நம்பி, மாடு நீங்கள் சொன்ன கறவை கறக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து விட்டுருவேன், பணத்தை கொடுங்களா மாட்டை மாற்றி கொடுங்க, இந்த மாதிரி கண்டிஷனோட மாடு வாங்குங்க. இந்த மாதிரி வியாபாரிகள்லாம் இருக்காங்களான்னு கேட்டால் கட்டாயமாக இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா லாங்லேருந்து வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா அது மாதிரி சூட்டபிள் ஆகாது. இப்போ நமக்கே அது மாதிரி வியாபாரிகள் நம்ம பண்ணையிலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வியாபாரிக்கிட்ட நம்ம மாடு வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு பண்ணல் நீண்ட காலத்துக்கு எடுத்துகிட்டு போனால் ஒரு மாடு வந்து இவ்வளோ தான் கறவை கறக்கும். ஒரு நல்ல வியாபாரம் இருந்தால் ட்ரஸ்ட் பண்ணி ஓகேப்பா அந்த மாட்டுக்கு நான் கேரண்டி தரேன்னு கண்டிப்பாக தருவார். கேரண்டி இருக்கிற மாடாக பார்த்து வாங்குங்க. ஒரு மாடு என்பது நீண்ட காலத்துக்கு வைக்கக்கூடிய ஒன்று, சரிங்களா? அடுத்த விஷயம் என்னப்பான்னு கேட்குறீங்கன்னா, மாட்டோட தீவன செலவை கணக்கிடாமல் வாங்குறது. இது நிறைய பேர் பண்ணுற தப்பு தான். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த கறவை கறந்து ஒரு இடத்துலேருந்து மாடை பிடிச்சிட்டு வருவாங்க தெரியுங்களா? அந்த மாடு அன்னைக்கு நாளைக்கு நல்லா கறவை கறக்கிறதுக்கு நல்லா பெல்லட்ஸ் ஒரு 3 கிலோ, தவிடு ஒரு 3 கிலோ, புண்ணாக்கு ஒரு 3 கிலோ எல்லாம் கொட்டி உங்களுக்கு 20 லிட்டரு 25 லிட்டரு கறவை நல்லா கறந்துரும். ஓகே மாடு நல்ல மாடு எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு வந்து நாம் இங்கே 1 கிலோ பெல்லட்ஸு, 1 கிலோ மக்காச்சோள மாவு, 1 கிலோ தீவனம், 1 கிலோ பூசான்னு கொடுத்து போடும்போது என்னடா இது மாடு அங்கே வாங்கும் போது நல்ல கறவை இருந்துச்சு. இங்கே வந்தோடனே கறவை இல்லைன்னு கேட்டால் எவ்வளோக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கறவை கறக்கும். அதனால் தீவன செலவை கணக்கிட்டு ஒரு மாட்டை தேர்ந்தெடுத்து வாங்குங்க, சரிங்களா? உடல் அமைப்பை கவனிக்காமல் வாங்குவதுங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மாடு ஒன்று வாங்குறீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் உடல் இருக்கணும். எப்படிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா நடக்க விட்டு பாருங்க. நல்லா எந்தவித காலில் பார்த்தீங்கன்னா அந்த வளைஞ்சிட்டு இருக்கிறது, எதுனா நொண்டி நொண்டி நடக்கிறது, இது மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்லா தெளிவாக நடக்கணும் ஒரு மாடுனா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 காம்பும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஈக்குவலாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மாட்டை வாங்குங்க. எதுனா குறைபாடு உள்ள மாட்டை வாங்கிட்டு போனீங்கன்னா கட்டாயமாக நஷ்டம் தான் ஏற்படும். ஏன்னா ஒரு மாடு என்பது காசு கொடுத்து வாங்குகிறோம், கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்தான மாட்டை வாங்கிட்டு போனால் தான் கரெக்டான நீண்ட நாள் நம்மளால் வச்சு அதோட கறவை கறந்து லாபத்தை ஈட்ட முடியும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா மாட்டோட நோய் வரலாறுங்க. என்னடா நோய் வரலாறு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய கால கம்பாரி நோய்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்குது. பக்கம் கூட ஒரு மாடு இறந்துருச்சு. அதனால் ப்ராப்பராக தடுப்பூசி போட்டிருக்காங்களா, அதேமாதிரி வேறு எதனா உடல் ரீதியாக அதுக்கு பிரச்சனை எதனா இருக்கா, வேறு எதனா அந்த கொப்பளம் மாதிரி எதனா இருக்கா. நம்மள மாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடுகளுக்கு நம்ம வளர்த்துன கன்றுக்குட்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கொப்பளம் ஒன்று வந்துட்டு வெடிச்சிட்டு சீவு வச்சுட்டு அது நல்லாயிட்டு தான் வருது. அதனால் அந்த ஒரு விஷயத்த பார்த்து வாங்குங்க. நோய் வரலாறு அதுமாரி மாட்டை ஃபுல்லாக பார்த்து நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கான்றதை பார்த்து வாங்குங்க. ஏன்னா நோய் மேலாண்மைன்றது மாட்டில் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் ஒரு நல்ல மாட்டை எடுத்துகிட்டு வந்து யாரும் சந்தையில் விற்க மாட்டாங்க. அதனால் ஒரு மாடு வாங்க போகிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து தெளிவாக வாங்கிக்கோங்க, சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில மாடுங்க கொஞ்சம் டக்குன்னு வாங்கிக்கோன்னு வியாபாரிகள்லாம் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி மாட்டை தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி மாடுகள் அவ்வளோ சீக்கிரம் எதுனா ஒரு பிரச்சனை இல்லாமல் வியாபாரத்துக்கு வந்திருக்காது. ரொம்ப நாள் நீண்ட நாள் அந்த வியாபாரியால் அந்த மாட்டை வச்சுக்க முடியாத நிலையில் குறைஞ்ச விலைக்கு தள்ளி விடு பார்ப்பாங்க. 20 லிட்டர் மாடை நான் 40,000க்கு கொடுக்குறேன்பா அப்படின்னு ஒரு வியாபாரி வந்தாங்கன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா நீங்கள் 40,000 கொடுத்து வாங்கும்போது அதில் கறவை கறந்து திடீர்னு ஏதோ ஒரு இஷ்யூ ஆயிடுச்சுன்னா அதை அதனால் பார்த்துக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி மாட்டை தயவு செஞ்சு வாங்கவே வாங்காதீங்க. எவ்வளோ விலையாக இருந்தாலும் பார்த்து பக்குவமாக வாங்குங்க. நல்ல விலையில் தரமான மாட்டை எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும்தான் நல்ல விஷயமா இருக்கும். எந்த ஒரு மாடு வாங்குறதாலும் ட்ரஸ்ட்டாக ஒரே ஒரு வியாபாரி வச்சுக்கோங்க. நான் இங்கேருந்து போயிட்டு 60 கிலோமீட்டருக்கு அந்தாட்ட ஒரு மாட்டை வாங்குறேன், இங்கேருந்து போயிட்டு 70 கிலோமீட்டருக்கு ஒரு மாட்டை வாங்குறேன் அப்படின்ற வழியை வச்சுக்காதீங்க, ஓகேங்களா? அடுத்தபடியாக ஃபைனல் பாயிண்ட்டுங்க. 8வது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா அனுபவம் இல்லாமல் அதிக மாடுகள் வாங்குவது. மாட்டு பண்ணையில் இவ்வளோ லாபம் வருது, அதுக்காக நான் 10 மாடு ஒரே மட்டுக்கா வாங்கிட்டு வந்து இங்கே ஃபுல்லாக வரிசையை கட்டி வச்சு பாலை கறந்து ஊற்ற போகிறேன்னா அப்படின்னு வாங்கிட்டு வந்தீங்கன்னா சுத்தமாக அனுபவமே இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசியில் போய் லாஸில் தான் முடியும். முடிஞ்ச அளவு மாட்டு பண்ணையில் ஒரு ஒரு மாடோ ரெண்டு ரெண்டு மாடோ வளர்த்தி அது எப்படி என்னன்றதை, ப்ராஃபிட் எங்கே வருது எங்கே லாஸ் ஆகுது அப்படின்றத தெளிவாக அந்த நுணுக்கத்தை பார்த்து அடுத்து மாட்டு பண்ணையில் மாடுகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்க. நீங்கள் பாட்டுன்னு ஏனோ தானோன்னு மாடுகளை வாங்கிட்டு வந்து உங்கள் செட்டில் வச்சுக்கிட்டு தீவனம் போட்டுட்டு இருந்தால் மாட்டு பண்ணையில் ப்ராஃபிட் இருக்காது. எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டு மாட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மாட்டு பண்ணையில் லாஸ் ஆகிடுச்சுன்னா பெரிய பெரிய அமௌண்ட்டு தான் ஆகும். அவ்வளோ சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் லாஸ் ஆகாதுங்க. ஓகேங்களா? இந்த 8 விஷயத்தை நீங்கள் பக்காவாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல மாடு வாங்குறத யாராலையும் தடுக்கவே முடியாது. இந்த 8 விஷயத்தை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இதில் எதுனா புதுசாக ஒரு விஷயத்தை சேர்த்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கமெண்டில் போட்டு விடுங்க. ஓகேங்க, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.